வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. கரூர் மாவட்டத்தில் மட்டும் கடந்த நான்கு ஆண்டுகளில் நாலாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் அளவிற்கு வளர்ச்சி திட்டப் பணிகள் நடைபெற்றுள்ளது. கரூரில் செந்தில் பாலாஜி பெருமிதம். இனி விரிவான செய்திகள். கரூரை அடுத்த வெண்ணெய்மலை பகுதியில் உள்ள அட்லஸ் கலையரங்கத்தில் இந்திய தொழில் கூட்டமைப்பு மற்றும் யங் இந்தியா அமைப்பின் சார்பில் வளரும் கரூர் என்ற தலைப்பில் தொழில் வளர்ச்சி கருத்தரங்கம் சிஐஐ மாவட்ட தலைவர் பிரபு தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் தங்கவேல், கரூர் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில் பாலாஜி மற்றும் சிஐஐ தொழில் கூட்டமைப்பில் உள்ள தொழில் அதிபர்கள், நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். வரும் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டில் கரூரில் ஜவுளித்துறையில் இருபத்தி ஐந்தாயிரம் கோடிக்கும் மற்ற துறைகளில் இருபத்தி ஐந்தாயிரம் கோடி என மொத்தம் ஐம்பதாயிரம் கோடிக்கு வர்த்தகம் செய்ய இலக்கு நிர்ணயிக்கும் வகையில் இந்த கருத்தரங்கு நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சிறப்பாக செயலாற்றி தொடர்ந்து வளர்ச்சி பாதையில் தங்களது நிறுவனத்தை கொண்டு செல்லும் தொழிலதிபர்களுக்கு நினைவு பரிசுகளை வழங்கி வாழ்த்து தெரிவித்து செந்தில் பாலாஜி சிறப்புரையாற்றினார். அப்போது முழுவதுமாக தூங்குகின்ற நேரத்தை தவிர காலை எழுந்த பிறகு இரவு தூங்கச் செல்லும் வரை தன்னுடைய தொழிலை பற்றியும் விரிவாக்கத்தை பற்றியும் நிறுவனத்தின் வளர்ச்சி பற்றியும் நினைத்தால் நிச்சயம் வெற்றி இலக்கை அடைய முடியும் என தெரிவித்தார். மேலும் கடந்த நான்காண்டுகளில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெருவிளக்குகள், சாக்கடை வசதி, மேம்பாலம், சாலை வசதி என கட்டுமான துறைகளுக்கு மட்டும் கரூர் மாவட்டத்திற்கு நாலாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் வழங்கியுள்ளார். எனக்கு தெரிந்தவரை இந்தியா சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்து கரூர் மாவட்டத்திற்கு இவ்வளவு பெரிய தொகை வளர்ச்சி திட்டங்களாக வழங்கப்பட்டது இல்லை என்றும், இதில் நெடுஞ்சாலைத்துறையில் சாலை வசதிகளுக்காக தொள்ளாயிரத்தி பதினேழு கோடி ரூபாயும், கரூர் மாநகராட்சியில் சாலை பணிகளுக்காக முன்னூத்தி நாற்பத்தி எட்டு கோடி ரூபாயும், கரூர் மாவட்டத்தில் உள்ள நகராட்சிகளில் எண்பத்தி மூன்று கோடி ரூபாய்க்கும், எட்டு பேரூராட்சிகளில் இருநூத்தி பதினான்கு கோடி ரூபாய்க்கும், நூற்றி ஐம்பத்தி ஏழு ஊராட்சிகளில் ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி மூன்று கோடி ரூபாய்க்கும் வளர்ச்சி திட்டப் பணிகள் நடைபெற்றுள்ளது. இதில் கரூர் சட்டமன்ற தொகுதியில் உள்ள பனிரெண்டு ஊராட்சிகளில் மட்டும் நூத்தி ஐம்பத்தி நான்கு கோடி ரூபாய்க்கு வளர்ச்சி திட்டப் பணிகள் நடைபெற்றுள்ளது. இவ்வாறு கரூர் மாவட்டத்தின் அடிப்படை கட்டமைப்பு வளர்ச்சி திட்டங்களுக்காக ரூபாய் ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி எட்டு கோடி வழங்கிய தமிழக முதலமைச்சருக்கு தன்னுடைய சார்பிலும் கரூர் மாவட்ட பொதுமக்கள் சார்பாக நன்றியை தெரிவிப்பதாக தெரிவித்தார். ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.